ஆசாட பஞ்சமி தினமான இன்றைய தினத்தில் புதன்கிழமை இந்த ஆசாட பஞ்சமி வர்றதுனால ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக இது கருதப்படுது. வாராகி பக்தர்கள் அனைவரும் தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி மாதந்தோறும் வழிபடுவோம். அந்த மாதந்தோறும் வர பஞ்சமியில் வழிபட்டாலும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு பஞ்சமி தான் இந்த ஆசாட பஞ்சமி. இந்த ஆசாட பஞ்சமியில் நம்ம வாழ்க்கையில் என்ன என்ன வேணுமோ அதை எல்லா வரத்தையும் நம்ம வாராகி அன்னைக்கிட்ட வேண்டுனானா அவங்க அள்ளி மனமுவந்து நம்மக்கிட்ட வந்து கும்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம செல்வம் நம்ம வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், அடிப்படையில் நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம வாழ்க்கை தரம் உயரணும்னு நினைக்கிறவங்க வாராகி அன்னைக்கு சிவப்பு நிற செம்பருத்தி பூ சாற்றி மருதாணி இலைகளை ஒரு தட்டில் பரப்பி அதோட சில்லறை நாணயங்களையும் சேர்த்து வைத்து ஒரு அகல்ல தேங்காய் எண்ணெய் விட்டாவது நல்லெண்ணெய் விட்டாவது கிழக்கு நோக்கி இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் விளக்கேற்றி இந்த வழிபாடு செஞ்சோன்னா அவங்களுக்கு பணம் கோடி கோடியாக சேரும். முயற்சி செஞ்சு பாருங்க.